ஸோ நம்ம இங்க வந்து கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா ஐயப்பன் கோயிலுக்கு போறதுக்கு இங்க தான் டிக்கெட் புக் பண்ணோம். ஏய்யா?
மத்தவங்க எல்லாம் புக் பண்ணிட்டாங்க, நம்ம லேட்டா.
ஐயா இல்ல இல்ல, யாருக்குமே இல்லைன்னு நினைக்கிறேன், நமக்கு மட்டும் தான் இல்லையா?
யோ, நம்மளுக்கு மட்டும் தானே இல்ல.
மொத்தமே ஒரு 4-5 பேர் தான் புக் பண்ணல.
ம்.
அதனால அவங்க புக் பண்ணிக்குவாங்க.
போய் நம்ம ஊருக்கு தம்பின்னு நினைச்சேன், பார்த்துட்டு இங்க வாங்க இங்க வாங்கன்னும் போது. ஸோ கோயில் பார்க்கவே செமையா இருக்குதுல்ல. வீடு கட்டினாலும் இதே மாதிரி தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி சாரு சொல்லிக்கிட்டே இருப்பா. இந்த ஓடெல்லாம் வச்ச ஸ்டைல்ல மேல கொஞ்சம் சின்னதாவது இந்த மாதிரி ஸ்டைல்ல கட்டணும்னு சொல்லிட்டு. சாமி தான் எப்ப பார்த்தாலும் நான் விளாக் எடுக்கும் போதெல்லாம் முன்னாடி வந்து நிக்கிறேன். ஸோ எடுத்தாச்சு. ஆனா என் மூஞ்சியை காணதில்ல,
கொஞ்சம்
தெரியல, நிக்க வச்சு எடுத்தாப்புல. இல்ல இல்ல, என் பின்னாடி நிக்கிறவங்க எல்லாருமே இருக்கிறாங்க.
இங்க பாருங்க, சைட்ல நாலாம் தெரியுறேன்.
அதான் டிக்கெட்ல
என்னது?
சைட்ல பெரிய நாலாம் தெரியுறேன்.
ஐயா நீ இதுக்கா 5X கேட்ட?
ஓ, இதுதான் போட்டோவேவா? நம்ம ஊர் Aadhaar கார்டே பெட்டரா இருக்கும் போல இருக்கு.
நீ இதுக்கு தான் 5X கேட்டியா?
எனக்கு 3 பேர் ஃபேமிலியோட வந்திருக்காங்க.
ஐயா எனக்கு 3 பேர் ஃபேமிலியோட இருக்காங்க.
சாரு, நீ இல்லைன்னு கோச்சுக்காத, கடவுளா உன்னை கொடுத்துருக்கிறாரு.
அது
பெரிய உருவமா இருக்குது என்பது இதுல.
இல்ல சின்னதுதான். சோ டிக்கெட் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் போய் ஃபர்ஸ்ட் ஒரு டீ கொடுப்போம். அப்பதான் எனக்கு அந்த காதுல அடைச்சிருக்கிறதெல்லாம் வெளியே வரும்னு நினைக்கிறேன்.
ஏய், சாரு வர்ற வழியில, சாரு வர்ற வழியில உன்னைய பார்த்தோம், அங்க போயிட்டோம்.
டீ குடிச்சு
நீ
நிறைய இடத்துல இருக்குன்னு ஏன் நீ வேற, பாவம் பிள்ளை, ரொம்ப மிஸ் பண்றேன். சோ இங்க லாட்ரி எல்லாம் Allowed.
SURO IR.
அடுத்தது ஆமா ஆட்டோ மொபைல் ஏடிஎம்
லோ டேட்டா மோட் வச்சிருக்கிறேன். குறிப்பிட்ட அளவு தான் போகணும்.
ஸ்டுடியோ சாப்பாடு கடை. இங்க எக்ஸ்ட்ரா எப்படி சொல்றது, நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, மொபைல் எடுத்துட்டு வீடியோ எடுக்கணும் அப்படின்னா ஒரு ஜுவல்லரி ஷாப்போ இல்லைன்னா ஒரு கிராசரி ஷாப்போ எந்த ஷாப் போனாலுமே கண்டிப்பா எடுக்க அலௌடு இல்லை. இங்க நாங்க கோயிலுக்குள்ள வரைக்கும் போய் இந்த டிக்கெட் புக் பண்ற இடத்துல பாத்தீங்கன்னா போலீஸ் இருந்திருப்பாங்க. ஸோ அங்க வரைக்குமே நாங்க போய் எடுத்தோம். யாரும் எதுவுமே சொல்லவே இல்லை. ஆக்சுவலா கேரளால வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சோசியல் மீடியா அப்படின்றது ஒரு பிளஸ். எங்க வேணா அலோவ் பண்றாங்க, என்ன வேணா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, கேட்டாலும் கொடுக்குறாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல வந்து கொஞ்சம் கஷ்டம், எங்க கேட்டாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அனுபவத்துல சொல்றேன். டே ஸ்டார்ட் ஆகுது.
இன்னும் கை எடுக்குது.
குளிருக்கு நடுங்க அவருக்கு. ஐயா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு. ஆமா நல்லா இருக்கு, அதிசயமா இருக்குல்ல. நான் குடிக்கும் என்ன சத்தியமா நல்லா இருக்காது.
அண்ணனுக்கு ஒரு வாழ்த்து போடுவோம்.
அந்த கடை டீ கலரோட
ஆனா கூட்டமே இருக்க மாட்டேங்குது. நிறைய பேர் எல்லாருமே தெரிஞ்ச கடை ஏதோ ஒரு கடை அப்படின்னு சொல்லி நல்லா பிரபலமா இருக்க கடையில குடிக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி கடையில குடிக்க மாட்டேங்கிறாங்க? பட் நல்லா இருக்கு. பாவம், நீங்க வந்து குடிங்கப்பா.
தம்டி
அண்ணப்பா இல்ல புரியல.
தம்டி.
தம்டி ஆமா.
புகை வருது இல்ல, அந்த புகையை விட்டுட்டு அதனால தம்ட்டியா.
அதனால தம்டி
இந்த காமெடியில அங்கேயே பாத்துங்க, இவ்வளவு தூரம் கொண்டு வர.
இன்னும் இருக்கு. இன்னும் மேலைக்கு போயிட்டு கீழே இறங்குற வச்சு அடுத்து மதுரை, பழனி எல்லா பக்கமும் போடுவாப்ல.
நீ சொன்னதுல இருந்து இந்த கொத்து வேலை பண்றவங்க பார்த்தாலே பயமா இருக்குது.
கேங்கு. ஸோ பிரதரை பத்தி நான் சொல்லவே இல்லை நம்ம vlogலலாம். இந்த vlogல சொல்றேன். நான் பிரதர் பேர் பாத்தீங்கன்னா Surya, advocate of the India, இல்ல advocate of the Tamil Nadu.
இல்ல அங்க Colour பார்த்தோம்ல, கலர் மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
நல்ல டீ இரானி கிடையாது.
நான் மலைக்கு போகும்போது இந்த இடத்துல வந்து எனக்கு கிடைச்ச இன்னொரு
பின்னாடி பாட்டு போடுறாங்க, காப்பிரைட் சொல்லுவாங்க.
நான் அவர்கிட்ட டீ எவ்வளோண்ணா அப்படின்னு 5 ரூபா அப்படிங்கறதுனால சொன்னாரு. சரி ஓகே அப்படின்னு. இந்த பிரஷ் எவ்வளோண்ணா அப்படின்னு கேட்டேன். 25 ரூபா அப்படின்னாரு. சரி ஓகே, இது அக்செப்ட் பண்ணிக்கலாம், என் பிரஷ் தானே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா அந்த ஷாம்பு, கிளினிக் பிளஸ் ஷாம்பு எவ்வளவுண்ணா அப்படின்னு கேக்குறேன்.
பாத்துட்டு இருந்தோம் ரியாக்ஷன் பாத்துட்டு.
அந்த ஒரு ரூபா பாக்கெட் எவ்வளவுண்ணான்னு கேட்டுட்டு இருந்தேன். 2 5 ரூபா அப்படிங்கிறாரு. 2 5 ரூபா வேணாம் அப்படிங்க. பாருங்க வா 3 5 ரூபாய்க்கு தரேன் வா அப்படிங்க. 3 5 ரூபாய்க்கா? எங்க ஊர்ல மார்க்கெட்ல போய் வாங்கினேன் அப்படின்னா ஒரு சரத்துல 10 இருந்துச்சுன்னா 9 ரூபான்னு வாங்க, எக்ஸ்ட்ரா ஒண்ணு கொடுப்பாங்க. அது பாவம் அடிக்கலாம். ஆனா அதுக்குன்னு இதுல வந்து ஒரு 1.5 ரூபா ஷாம்பு இல்ல 2 ரூபா ஷாம்பு அப்படின்னு கொஞ்சம் அடிக்கலாம். 2000 ரூபா வாங்க அடிப்பாங்க. எருமேல வரவங்க எல்லாம் பெஞ்ச் கார்ல வராங்கன்னு நினைச்சிட்டாரு போல அவரு.
ஒரு கிலோ மல்லிப்பூ வந்து மல்லிப்பூவா? மல்லிப்பூ தானேயா? ஒரு கிலோ மல்லிப்பூ வந்து 3000 ரூபாய் தெரியுமா?
ஆமா,
ஆமா ரேட் அதிகமாகி போச்சு. ஐயா உன்னை விட எனக்கு நல்லா தெரியும் ஐயா. நீ மாலை போட்டதுனால கடைக்கு போறவன், நான் கல்யாணம் பண்ணதுல இருந்து போய்கிட்டு இருக்கவன்.
உனக்கு தலையெழுத்து போற.
அதே தலையெழுத்து இங்க எழுதுவாங்க ஐயா. அப்ப நான் பாக்குறேன் ஐயா.
அவ்வளவு சீக்கிரம் என் தலையில யாரும் எழுத விட மாட்டேங்க.
பெரிய ரப்பரா வச்சு ரெண்டு நாள்.
அதேதான் அதேதான். தலையெழுத்து நல்லா ஆகணும்னா கல்யாணம் பண்ணிக்கியா.
நாலு பேர் புக் பண்ணிருக்காங்க வரட்டும். நம்ம அதுக்குள்ள சும்மா போயிட்டு வந்துடலாம்.
இவங்க எல்லாருமே நம்ம டீம் தான். இன்னும் இவங்க எல்லாருமே இது பண்ணிட்டாங்க, நம்ம மட்டும் அடிக்கல. தலைவன் இன்னைக்குன்னு பார்த்து நான் கேட்டேன், எதுக்கே வெள்ளை சட்டை போட்டு வர அப்படின்ட்டு. அவன் போட்டா நான் போட்டேன் அப்படிங்கிறது.
நான் கிரீன் தான் எடுத்து வச்சிருந்தேன்.
வச்சிருக்காங்க இவருக்கு ஒரு குத்து ஜமுக்குன்னு. சந்தோஷமான விஷயம் சொல்லிட்டா.
வாவ்.
எப்படி எல்லாம் தப்பிச்சு தப்பிச்சு வந்தேன். வெள்ளை சட்டை, வெள்ளை சட்டை ஒண்ணுதான்டா. ஐயா இவருக்கு பட்டுருச்சாமா, உடனே மனசுக்குள்ள சந்தோஷம். அதை விட இது பயங்கரமா இருக்கு. ஆனா நல்லா இருக்கு டிசைன். சட்டை டிசைன் மாதிரி இருக்கியா. பேட்டை ஸ்ரீ தர்மசாஸ்தா டெம்பிள். இதுதான் பாபர் மசூதி. இந்த vlog நான் கிருபா வீட்டுல ஸ்டார்ட் பண்ணும்போது கிருபா நீ என்ன சொன்ன? கண்டென்ட் கண்டென்ட் நான் தரேன்யா, நீ எடியா, எத்தனை கண்டென்ட் கிடைக்குதுன்னு பாருங்க. போன vlogலயே ஒரு கண்டென்ட் இல்லாம வெறும் 3 நிமிஷமோ 4 நிமிஷமோ தான் அப்படின்னு ஓடிச்சு மாண்டேஜ் சாட்டை வச்சு சமாளிச்சுக்கலாம்னு ஒரு கோயில் மாண்டேஜ் சாட்டு பாத்திருப்பீங்க, அதை எடுத்து கொடுத்தாங்க.
நீ கண்டென்ட் கண்டென்ட் இருக்கிறப்பெல்லாம் பேக்கெட்டுக்குள்ள போனை வச்சுக்கிட்டு கண்டென்ட் முடிஞ்ச உடனே அதையே நம்ம பேசுறது கண்டென்ட் இல்ல போல.
சாமி நீங்க உள்ளுக்குள்ள ஆதார் கார்டு கேட்டீங்களா சாமி? நான் இப்ப என்ன பண்ணேன், ஆதார் கார்டு சரி போன்ல இருக்கேன்னு போன்ல தேடலாம்னு சொல்லிட்டு போன்ல தேடினேன் சாமி. அந்த டைம்ல கிருபா உன் போட்டோ கொடுன்னும் போது 5Xல வைக்க சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி பண்ணாராமா. அந்த காமெடி நான் ரெக்கார்ட் பண்ணாம விட்டேனாமா, அதுக்கு கோச்சுக்கிறாப்புல இவ்வளவு தூரம்.
சரி, முதல்ல இருந்து ஆரம்பிப்போம்.
மறுபடியும் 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 பண்ணுங்க, எல்லாம் அப்படியே தெரியாத மாதிரி ஆக்ஷன் கொடுங்க. மறுபடியும் கேளுங்களா கிருபா போட்டோ.
யோ,
நீ மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் இவ்வளவு கஷ்டப்படுறோம்.
எனக்கு இப்பதான் கஷ்டப்படுது மனசு. தேவையில்லாம கவுண்டர் போட்டு
கண்டுபிடிச்சாங்க இல்ல
ஒரு காமெடி லாஸ்ட் ஆயிடுச்சு நினைச்சு ஃபீல் பண்றேன். அப்படி
அனாதையா போன காமெடி மறுபடியும் நம்ம இல்லாதப்ப வேற யார்கிட்டயா தத்தெடுக்க போட்டு பாப்பல. அதாவது என்ன இல்ல போய் வாயா பேட்டை துளவலாம், கலர் பொடி பூசலாம் அப்படின்னா
பல்லு விளக்கிட்டு போய் சொல்லுவாங்க.
குளிக்கலாம்.
குளிக்கலாம்னு கூப்பிட்டாலும் ஊங்கிறாப்புல, பேட்டை துள்ளலாம்னு கூப்பிட்டாலும் என்ன கன்னிசாமியான்னு சொல்லி நான் அது கொஞ்சம் பூசி டான்ஸ் ஆவது ஆடலான்னு பார்த்தேன், அதையும் கெடுக்கிறாப்புல. போய் முதல்ல பல் தேய்க்கணும், வாயில ஒரு மாதிரி மனமான
இது என்னன்னா கோயில் வந்தானே சொல்லிட்டான். சரியா, நான் கன்னிசாமி கிடையாது, நான் பேட்டெல்லாம் சொல்ல மாட்டேன், அப்படியே போயிட்டு அப்படியே வந்துடலாம்.
பேட்டை தலைவன் அது வேற ஒண்ணும் இல்ல, சட்டை வெள்ளை சட்டையா வேற போட்டிருக்காப்லையா, அது நல்ல கலைநயமா வச்சு செஞ்சு விட்டுருக்கான் யாரோ பின்னாடி. மறுபடியும் கூட்டு போனா கரெக்டா இல்லையா உன்ன போய் பல்லு விளக்கிட்டு அடுத்து குளிச்சுட்டு.
ஆனா இருக்கிறதுலயே கேரளா பஸ் தான் சூப்பர் சூப்பரா ஆல்டர் பண்ணி வைப்பானுங்க.
ஆமா
கேரளா கவர்மெண்ட் ஒயிட் தவிர வேற எதுவும் போடக்கூடாதுன்ட்டாங்க. எல்லாருமே ஒரு மாதிரி சன்னியாசி ஆயிடுச்சு பஸ் ஃபுல்லா.
ஆமா, இந்த எப்படி சொல்றது, கருப்பன் கருடன் இந்த மாதிரி பேர்ல எல்லாம் பயங்கர கொம்பன் இந்த மாதிரி பேர்ல எல்லாம் ஜம்முன்னு சுத்தும்.
கொம்பன்.
இப்ப பெயிண்ட் அடிக்கூடாதுன்னு எல்லாம் ஒயிட்டுக்கு மாறிட்டாங்க.
ஆனா இவங்கள மாதிரி ஆல்டர் பண்றதுக்கு ஆளே இல்ல தெரியுமா பஸ்.
ஐயா யாரு கார் எடுத்தாலும் இங்கதான் வரணும்னு நினைப்பாங்க, யாரு பஸ் எடுத்தாலும் இங்கதான் வந்து ஆல்டர் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த
ஜீப்பு
கடைசியில இவங்களுக்கே
மாதிரியான வீடுகள்.
காரு எல்லாம் இருந்தா.
இந்த நிலைமை.
அதாவது இப்ப தமிழ்நாடு பஸ் இத்தனை இருக்குல்ல, இதுல ஏதோ ஒண்ணு கூட இங்க வந்து ஆல்டர் பண்ணிருப்பாங்க, வாய்ப்பு இருக்கு. நமக்கு பின்னாடி ஒரு கேங்க தெரியுதா? ஹாய் காட்டுங்க ப்ரோ. அங்க இருந்து நம்ம கை காட்டு பேசுறாரா? சோ கார்த்திகேயன்னு நினைக்கிறேன் ப்ரோ. நம்மள பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாப்ல. ஃபர்ஸ்ட் நம்மள பாத்தீங்க கண்டுபிடிச்ச முதல் ஆள்.
நிலக்கல் வந்தாச்சு. எனக்கு வேற முடி சாஃப்டா இருக்குன்னா வழுக்கிற மாதிரியே ஃபீலா இருக்குது. மனுஷன் கை வைக்காம வச்சிருக்காப்புல, எனக்கு ததக்கு புதக்குன்னு வழுக்குது.
இதுதான் சாமிக்கு நம்ம வந்து உண்மையான பக்தின்றது.
அப்படிலாம் இல்ல சாமி, எனக்கு முடி உங்களுக்கு கர்லிங் யாரு, எங்களுக்கு நீட்டு முடி.
எப்படி இல்ல, எல்லா ஹேரும் ஒரே இதுதான்.
இல்ல பஸ்லயே பார்த்தோம், சிசிடிவி வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
நீங்க பாட்டுக்கு பேசிடுவீங்க.
நீ மிஸ் பண்ணிட்ட அந்த சீனை.
ஓகே, இப்ப இங்க இருந்து நடக்க ஆரம்பிக்க போறோம்.
கடவுளோட அனுகிரகம் நமக்கு முழுசா இறங்கிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்? இங்க இருந்து ஒரு அப்ப பார்க்கும் போது சபரிமலைக்கு 50ன்னு போட்டுருந்துச்சு. இப்ப இங்க இருந்து ஒரு 30 இருக்கும், 30 20 இருக்குமா?
25
25.
கண்டிப்பா.
வாக்கிங் முன்னாடி போனா முன்னாடி போறோம், பின்னாடி போனா பின்னாடி போறோம். பெட்ஷீட் கொஞ்சம் சின்னதா இருக்கிறதுனால கஷ்டமா இருக்கு.
செவத்துல இவர் மாதிரி
பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. கூட்டம் அதிகமா இருக்கும்னு பார்த்தோம். எல்லா பஸ்ஸும் வந்து கொஞ்சம் ஃப்ரீயா தான் இருக்கு. பாருங்களேன், கூட்டமே இல்லை, செம காலியா இருக்குது. நல்ல டைம்ல தான் வந்திருக்கோம்னு தோணுது. மலைக்குள்ள எப்படி இருக்குன்னு தெரியல. இங்க கூட்டம் கம்மியா இருக்குது. எங்க என் கூட வந்தவங்கன்னா நமக்கான பஸ் கிடைச்சிருச்சு. சாமி பழக்க தோசையில அடிச்சு முடிச்சிடுறாங்க சாமி. எல்லாம் நம்ம அழகாதான் சாமி, தள்ளி விட்டுறாதீங்க சாமி. ஏறிட்டோம்.
முன்னாடி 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 போய் முன்னாடி.
வாங்க வாங்க. ஆமாடி, உட்காந்தாச்சு. ஸோ இதுதான் மேலே இருக்கிற பஸ் ஸ்டாப்பு. மலைக்கு வர முடியாமல் இருக்க நிறைய பேரும் நம்ம வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கங்க எப்படி இருக்குங்கிறத. ஸோ அந்த மேலே இருக்க பஸ் ஸ்டாப்ல இருந்து கீழே அந்த மாதிரி படி இறங்கும். அந்த படி இறங்கி தான் போகணும். நீங்கள் அந்த மாளிகாபுரம் படம் பார்த்து வந்திருந்தீங்கன்னா இந்த சீன்லாம் தெரியும். ஓ, பம்பை நதி. இருங்க, அந்த பாலம் இருக்கும். அந்த பாலம், இந்த பாலத்தில் நம்ம நடந்து போகலாம்ல? ஆமாம் ஆமாம், அந்த பாலத்துக்கிட்ட போய் ஃபுல்லாக உங்ககிட்ட காட்டுறேன். ஆஹா ஆஹா ஆஹா, நான் பம்பை நதி. ஸோ நம்மளும் இங்கே தான் போய் முங்கணும்.
கொண்டாம்.
ஸோ குளிச்சுட்டு வந்தாச்சு. லேசர் சவுண்டுக்கு வாய்ப்பே இல்லை, பின்னாடி மைக்ஸ் இருக்கு.
ஹரியும் ఈ అన్నదాన కార్యక్రమానికి అన్నదాన మండపంలో అన్నదానం நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா ஐயப்ப சுவாமி பக்தர்களும் அன்னதானத்தில் அன்னதான மண்டபதானிகள் ரசீதுகள்.
நெய் குண்டாவியா? சரணமையப்பா, சரணமையப்பா. பம்பையில குளியலை முடிச்சுட்டு மேல நடக்க ஆரம்பிச்சிட்டோம். சந்தோஷமா போவோம். சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம் ஐயப்போ ஐயா.
சாமி சரணம். சாமி சாமி அப்பா.
ஆனா இங்க வந்து கூட பின்னாடி வருங்களேன், ஸ்டோரி போட்டுக்கிட்டு இந்த மனுஷன்
ஒரு ஒரு புக் ஒரு பக்தியாவே யாரும் வர மாட்டேங்கிறாங்க.
அதான் தண்ணி இல்லாத காட்டுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி இவரை வந்து நெட் இல்லாத காட்டுல கொண்டு போய் விடணும் ஐயா. Okay jolly. So இது வந்து பம்பை நதி. பம்பை நதியில இருந்து இப்படிதான் உள்ள என்ட்ரி ஆகணும். நல்லா இருக்குல்ல பார்க்க. ஆக்சுவலா கேரளாவை பார்த்து நம்ம அடிக்ட் ஆகுறதே இந்த ஆம்பியன்ஸ்க்காக தான். ஆம்பியன்ஸும் அந்த மாதிரி மலை காடு இந்த விஷயத்தினாலதான்.
சுத்தி இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நல்ல ஒரு வைப்பு கிடைக்கும்.
அதுதான். நம்ம அந்த இடத்துல வந்து ஸ்ட்ரெயிட்டாக நடந்து வந்தோம். இங்கே கணபதி டெம்பிள்னு போர்டு போட்டிருக்கோம். அங்கேருந்து படி ஏறணும் மேலே. ஸோ விநாயகர் கோயில் மேலே என்ட்ரி. ஏதோ தேங்காய் உடைக்கிற இடம். நம்மளும் இங்கே தான் இப்போ தேங்காய் உடைக்க போகிறோம். வாங்கின பாஸை வந்து முன்னாடி காட்டணும். இதான் பாருங்க உட்காந்துருக்காங்களா, அங்கே காட்டி அதில் தான் என்ட்ரி ஆகணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்த டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்துட்டாங்க. உள்ள என்ட்ரி ஆயிடுச்சு. இது இறங்குற வழி, இந்த பக்கம் அப்படியே ஏறுற வழி. இளநீ எல்லாம் என்னது இறங்கிட்டு வந்து கெஸ்ட் வாங்கி குடிக்கிறதுக்காக வச்சிருக்காங்களா? சரியான ஓட்டம் ஓடும் போல கடை, இளநீ கடை. ஏற ஆரம்பிச்சிருச்சு. தலைவர் டக்கு டக்கு டடக்கிறாப்புல, போக போக இறங்கிடுவாப்புல. நல்லா குத்தலா போகுது. சர்க்கஸ்ல ஆப்போசிட் சைட்ல ஏறுற மாதிரி ஏற வேண்டியதா இருக்கு. அப்படிதான் இருக்கு. சின்ன இந்த பார்க்ல சர்க்கஸ் ஏறுவோம்ல, அதுல வழுக்கிற இடத்துல ஏறுவோம்ல, அப்படி இருக்கும். கெண்டங்கால் இப்பவே இப்படி இழுத்து இழுத்து பிடிக்குது. அந்த பக்கமா போகணும். இப்ப கழுத பாதையா? கழுத பாதை தானே அது?
ஆமா, இதுதான் கழுத்து பாதை.
கழுத பாதை வந்து இறங்கிட்டோம்.
பயணி கொஞ்சம்
அதுக்கு முன்னாடி 2 3 சாமி 2 சாமி
உக்காந்தாச்சு.
2 மணி ஆகும்.
கொஞ்சம் டயர்டு. 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நாங்களும் சாமியே சரணமையப்பான்னு ஏறணும். இன்னும் 2 கிலோமீட்டர் இருக்கு.
அது சரி, நேரம் நீலிமலை ஏறி இருக்கீங்க.
ஆமாம்,
நீலிமலை ஏறணும், அப்பாச்சி மலை ஏறணும், ஆனைமலை ஏறணும். இத்தனை பேருக்கு நீங்கள் வந்து எப்படி ஏறுவீங்க?
இப்போ நம்ம இன்னும் 2 கிலோமீட்டர்ல போயிடுவோம்.
இதுதான் கொஞ்சம் பக்கம்.
2 கிலோமீட்டர் முன்னாடி பாதி ஸ்டேட்ல வந்து நம்ம பாடு போயிட்டு போயிட்டு அந்த போய் ஸ்டேட்ல மண்டபத்துக்கு போயிட்டு
ஆனால் போலீஸ் விட மாட்டாங்க இந்த பக்கம். ஏதோ நமக்குங்கிறதுனால டக்குன்னு விட்டாங்க போங்க அப்படின்னு. பரவாயில்ல.
ஆம்புலன்ஸ் வருதுன்னு நினைக்கிறேன். குரங்கு இப்போ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. கடைங்க போட்டது குளுக்கோஸ். ஆம்புலன்ஸோ ரெஸ்கியூ வெஹிக்கிள். டங்குனு பண்ணி பாட்டுன்னு வருவார் டிரைவிங்கு. முக்கால்வாசி ஆம்புலன்ஸ்காரங்க டிரைவிங்லாம் பட்டாசு கிளப்பிடும். வாட்டர் ஆம்புலன்ஸ் போகிறாரா?
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு கேளு மேலே போக.
எனர்ஜெட்டிக்கா?
கோவில் 4 கிலோ.
பாலத்துக்கிட்ட.
பாலம் 2 கிலோ.
ஓகே.
2 கிலோமீட்டரா? கடைசி வரைக்கும் மாற மாட்டேங்க.
உங்களுக்கு என்ன வேணும்?
2 கிலோமீட்டரா? No worries.
2 கிலோமீட்டரா?
2 kilometre. ஆமாம்.
லைட்டாக வச்சு போடலாம்.
ஃப்ரீ மெடிக்கல் ட்ரிங்க்கு நல்லா இருக்கா?
கும்பல் இருக்கும்.
மூலிகை குடிநீர். நன்றி சாமி. சூடாக இருக்கு. ஆமாம், நல்லா இருக்கும். இன்னொரு கிளாஸ் அடிப்போம்.
கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க போதும். கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. இந்தாங்க. எட்டு குடிக்கிறாரு.
கடைங்கெல்லாம் போட்டு வச்சிருக்கோம் சாமி. இங்கே டவர் கிடைக்குது சாமி.
மேலே போனால் இன்னும் நல்லா கிடைக்கும். வாங்க போகலாம்.
குளுக்கோஸ் விற்கிறாங்க. குளுக்கோஸ் வாங்கிக்கையா? குளுக்கோஸை போட்டு என்ன நடந்து வந்துட்டு இருக்காப்புல. ஐயப்பா சார், முடியெல்லாம் அப்படியே ஃபுல்லாக வேர்த்து ஊற்றி நிற்கிறதா சாமி?
ஆமாம் சாமி.
மூச்சு விடவே கொஞ்சம் கஷ்டமாயிட்டு இருக்கு. என்ன கிருபா புஷ்பா ஸ்டெப் போட்டு வந்துகிட்டு இருக்கேன்.
ஸ்ரீவல்லி.
ஐயோ, எது வேணாலும் வந்துட்டோம். ஐயா, இன்னும் 2 கிலோமீட்டர் தானே?
ஆமாம், இன்னும் 2 கிலோமீட்டர்.
சாமி ஐயப்பா சாமி ஐயப்பா. இறங்குறவங்களா நம்மளை பார்த்து சிரிச்சுட்டே போறாங்க. நம்மளும் போகும்போது இப்படிதானே போனோம் ஆஹா அப்படிங்கிற மாதிரி போறாங்க.
போலாமா ப்ரோ?
எங்க நடந்து வர்றது? இல்ல, இது ஃபுல்லா இப்ப சறுக்கலா. இதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட் ரோடு. இதுக்கப்புறம் வந்து நம்ம நார்மலா நடக்கலாம். இந்த மலை மட்டும் கொஞ்சம் ரிஸ்கா ஏறிட்டோம் அப்படின்னா அப்புறம் நார்மலா நடக்கலாம். வந்துட்டாப்லையா?
பண்ணிட்டு வந்து
நின்ன இடத்துல தூங்குறாப்ல.
ஜானும் இல்லை போயிட்டு.
பாவம், அவருக்கு நேத்து தான் கால் அடிபட்டுச்சு. அந்த கால் அடியோட வராப்ல. இல்லைன்னா ஸ்பீடா நடந்துருவாப்ல. இல்லைன்னா ஸ்பீடா நடந்துருப்பாப்ல. இப்ப கால் அடிபட்டதுனால கால் வலி.
கொஞ்சம் பிரச்சனை இல்லைன்னா அது புயல்.
வாங்க சாமி. அதாவது நம்ம கூட வந்த சாமியெல்லாம் நம்ம வந்து அங்க தர்பூசணி சாப்பிடும்போது ஏறினாங்க.
இல்ல, என்னன்னா நாங்க தான் ஃபர்ஸ்ட் வந்தோம்.
அதுக்கப்புறம் இப்ப நாங்க லாஸ்டா இருக்கோம்.
இப்ப நாங்க லாஸ்டா
காரணம் யாரு? வேற யாரு? நான் தான் அந்த பையன், இவன் தான் அந்த பையன், இவர் தான். இவருக்கு இதான் வேலை. கடைசியா போயிட்டோம்.
ஆனா யாருமே உண்மையான விஷயத்தையே சொல்ல மாட்டீங்கல்ல.
இதுக்கப்புறம் என்ன
கால்ல அடிபட்டு இருக்குது, வீங்கி இருக்குது.
சரி, நான் சொல்லிட்டு இருந்தேன்னா, நாங்க இதுக்கு மேல நேரா நடந்து போறதுதான்.
ஐயா இப்பதான் சொன்னேன்.
எங்க இல்ல
இப்ப நான் என்ன சொன்னேன்னு நீ பாரு, இதான் ஏன் சொன்னேன்? பாவம் நேத்து தான் கால்ல அடிபட்டுச்சுன்னு.
அதுதான் பாரு, நேத்து அடிபட்டு இருக்குது, இத்தனை நாள்.
அதுதான் ஐயா, அது என்னமோ ஒண்ணு பண்ணிருக்கீங்க, சேட்டை பண்ணிட்டீங்க, வேற ஒண்ணும் இல்ல.
இப்ப ஏதோ ஸ்டேட்டஸ் செஞ்சிருக்கிறீங்க நீங்க.
புலி அடிக்கும்னு பார்த்தேன், கிக்கர் அடிச்சிருச்சு, வேற வழி இல்ல.
சத்தியமா சொல்றேன், ஒரு வேலையும் பண்ணல.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
என்ன பண்ண?
எப்படி இருக்காரு பாருங்க ஆளு, பயங்கரமா இருக்கிறாப்புல. இந்த மாதிரி இதான் அங்க ஒருத்தர் இருக்காப்புல. அணில் கிடைக்குமான்னு பார்ப்போம்.
விட்டு பார்த்தாப்பா அணில்.
இதான் அங்க இருக்கு. அவர் என்ன சோகமா இருக்காப்புல? சோகத்தின் உச்சம். அவர் சோகமா இருக்காப்புல. நான் நம்ம ஆளுக்கு நினைச்சேன். நிறைய இருக்காங்க, யாரோ பேன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, லவ்வர்ஸ் போறாங்க. ஸோ இப்போ நம்ம அணில் மட்டும் கிடைச்சா மறுபடியும் பார்ப்போம். வால் பார்த்தீங்களா? அது அணில் தெரியுதுங்களா? பூனை வாலோட பயங்கரமா இருக்குல்ல. ரெண்டு அணில் இருக்குமே, தான் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இருக்கு. வாழை பார்த்தீங்களா? ஓ, வந்து அடைந்து விட்டோம். கீழே கரெக்டா ஒரு 1:30 மணிக்கு கிளம்பணும். இப்ப மணி கரெக்டா 3. கரெக்டா 3. சாமி ஏறுறது அப்படியே. ஏ கிருவா பாயா. புகை போறதுக்கு இதுக்கு அப்படியே வேற மாதிரி இருக்கு பாருங்க லுக்கு. தரிசனம் பார்க்கறதுக்கு வந்து இவ்வளவு கூட்டம்.
திரும்ப போன்ல வழி எல்லாம் வச்சு அப்படியே பின்னாடி வாட்டை கொண்டு போயிடலாம்.
நாம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்சவங்க மூலியமா பேசி ஸ்பெஷல் தரிசனம், ஸ்பெஷல் தரிசனம்
இப்படி வாங்க, நான் அப்படியே எடுத்துறேன், அப்படியே எடுத்துறேன்.
மட்டும் லாக் ஆயிட்டாப்ல.
இப்படி வந்தா
கூட்டம் அங்கிருந்து சுத்தி இங்க வரைக்கும் வந்துருச்சு. இப்போ பொறுமையா போறதுக்குள்ள ஏதோ 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிடும் சாமி.
ஒன்னு ஒன்னு போயிடும், கியூ நிக்காது. டக்கு டக்கு டக்குன்னு அனுப்பிச்சு விட்டே பண்ணுவோம்.
டக்குன்னு போயிருமா?
அரை மணி நேரத்துல சாமி பார்த்துடலாம்.
18ஆம் படி கரெக்டா எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஏறும் போது பக்கத்துல ஒரு சின்ன குழந்தை ஏறுச்சு. அதனால நல்லா ஃப்ரீயா கேப் விட்டாங்க போலீஸ், எதுவுமே பண்ணல.
போவாங்க. அங்க பாரு, எதுவுமே லைன் நிக்குது பாரு.
ஏன்பா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தது ஐயப்பனை பார்க்க. ஐயப்பனை முதல் வரிசையில் நின்று நல்லா நீட்டா நின்று தரிசனம் பண்ணது செம்ம ஜாலியா இருக்குது. இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா பிரசாதம், அன்னதான அன்பளிப்பா. ஐயா, இது பிரசாதம் வாங்குற இடம் நினைச்சிட்டீங்களா?
மஞ்ச மாதா வந்து
பாத்து வலி வலி வலி. கன்னிசாமி எல்லாம் இங்க தேங்காய் உருட்டுவாங்க இந்த மாதிரி.
ஸ்ரீகாந்த் சாமி.
நிறைய தேங்காய் கீழே இருக்கும். சாமி ஏதோ சொல்ல வந்தீங்களா? சூர்யா சாமி, சூர்யா சாமி ஏதோ சொல்ல வந்தீங்களே, மஞ்சள் சாமின்னு ஆரம்பிச்சீங்க.
ஆரம்பிச்சோன்னு முடிச்சிங்களா?
சாமி
மஞ்ச மாதா வந்து ஐயப்பனை கல்யாணம் பண்ணிக்கிறதா கேட்பாங்க. அதுக்கு அவர் இப்ப என்ன சொல்லுவாருன்னா, கன்னிசாமி அப்ப வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
எப்ப என் கோயில்ல கன்னிசாமி வராம இருக்காங்களோ அப்ப கல்யாணம் பண்ணிக்க.
அப்ப கன்னிசாமி வர்றதை நான் எப்படி தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன் கோயிலுக்கு வந்து அவங்க வந்து தேங்காய் உருட்டுவாங்க, அதுல தெரிஞ்சுக்கோ அவங்க கன்னிசாமிங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க.
எப்ப தேங்காய் உருட்டாம இருக்காங்களோ அப்ப கன்னிசாமியா வரலன்னு அர்த்தம்.
அதனால அப்பதான் அதுக்காக இப்ப தேங்காய் உருட்டுறாங்கன்னு கேட்டீங்களா, அதுதான் தேங்காய் உருட்டுறாங்க. அந்த சாமி தெரிஞ்சுக்கிறது.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சைலண்டா போய்கிட்டு இருக்காப்ல. பஞ்சாமிரத டப்பா மாதிரி கொண்டு வராரு. இப்ப என்னன்னா அப்பா ஆவாரமா?
அரவணம்.
அரவணமா? சாரிப்பா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு. அப்போ அரவணம். வயிற்றுல வச்சு எடுத்துட்டு இருக்கியா?
ஐயோ கையடியா.
திரும்ப வெயிட்டிங்லயே வெறியாகுது அப்படிங்கிற. வெயிட்டிங்லயே வெறியாகுது.
அவர் வேணும்னு கை அந்த இதுல வச்சுட்டு திருப்பி அதை எடுத்துட்டாரு.
இப்ப வேற ஏதாவது வேலை வந்துடும். ஓபன் பண்ணுங்க. திரும்ப சாமி சரணம், சாமி சரணம். அடுத்து நான் தான் ப்ரோ.
இப்ப என்ன உங்களோட
அடுத்து நம்மளுது.
என்னோட வீடியோ எடுத்துங்க.
அத முதல்ல இங்க வச்சுக்கியா, வீடியோ ஷூட்டிங் மறந்துடாதயா.
இது யாருது?
எந்தியா
என்னோட
<laughs>
இன்னும் ஒண்ணுதாங்க, ஒரு நாலு தான் இது, வெயிட் பண்ணுங்க. இன்னும் ஒண்ணுதான் இருக்குது. நீங்க இங்க இருக்கிறத மட்டும் ஒரு நாலஞ்சு தான் இருக்குது.
சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம். தட்டு தட்டு தட்டுறாப்புல. கொஞ்சம் சீக்கிரத்துல வந்துருவேனா? சாமி சரணம், சாமி சரணம். அடுத்து சூர்யா நம்மளது எப்படி இருக்கு?
அது
மனுஷ மனசுக்காகவே நல்லா இருக்கும். மனுஷ மனசுக்காகவே நல்லா இருக்கும். ஒரு வழியா ஐயனின் தரிசனம் கிடைத்து விட்டது. எங்க மூணு பேரோட தேங்காய் எப்படி உடைஞ்சிச்சு, உள்ள எப்படி நெய் கட்டி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. மன நிம்மதியோட போறோம். மாலை போட்டு இந்த கோயிலுக்கு வந்து இவ்வளவும் கஷ்டப்படுறது எதுக்குன்னா, கடைசியா அந்த தேங்காய் உடைக்கிறத பார்க்கலாம். அதை பார்க்கும் போது நம்ம நினைச்சதும் சரி, நம்ம வேண்டதும் சரி, ஏதோ நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உள்ளுக்குள்ள கொடுக்கும். அது நடக்குமா நடக்காதுன்னு தெரியல, ஆனா நமக்கு ஒரு பாசிட்டிவ் கொடுக்கும், வேண்டது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவை நம்ம வீட்டுல பார்க்கும்போது நம்ம அம்மா இவங்க எல்லாம் ரியாக்ஷனை பார்க்கணும்ல, என் முன்னாடியா ரியாக்ஷன் ஏய் வா அப்படின்னு வாங்க. அந்த சந்தோஷம் இந்த சந்தோஷம் எல்லா சந்தோஷமும் மனசுல வாங்கிட்டு இப்ப கீழே இறங்கி போய் நம்ம முதல்ல சாப்பிடணும். ஸோ அடுத்து என்ன பண்ண போறோம், எங்க போக போறோங்கிறதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோல லைனா சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆன்ல வச்சுங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கை. பாய்.